வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையானது மீண்டும் சரிவில் காணப்படுது. இந்த சரிவு தொடர்வதற்கான வாய்ப்புகளை உலக சந்தையில தங்கத்தோட விலை ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 120 ரூபாவாக காணப்படுது. 8 கிராம் 960ஆகவும் 10 கிராம் நம்மளுக்கு வந்து 1200 காணப்படுறதில்ல. இன்னைக்கு ஒரு கிராம் விலையிலும் ஒரு கிலோ வெள்ளியோட விலையிலும் விலை மாற்றம் தொடர்ந்து பூஜ்ஜியமாக காணப்படுற விலையில. இதே நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 10,069 ரூபாயாகும். 8 கிராமோட விலை 80,552 காணப்படுற விலையில 10 கிராமோட விலை நம்மளுக்கு வந்து 1,00,690 காணப்படுது. ஒரு கிராமுக்கு 6 ரூபாயும் சவரனுக்கு 48 ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுற வேலையில. அடுத்து நம்ம 22 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட விலை ஒரு கிராம் 9,230ஆகும். 8 கிராம் 73,840 காணப்படுற விலையில 10 கிராமோட விலை 92,300 ரூபாயாக காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் கிராமுக்கு 5 ரூபாயும் சவரனுக்கு 40 ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுது. இது மேலும் சரியதற்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 8 கிராம் 74,800லேருந்து குறைந்தபட்சமாக 71,500 வரை நம்மளுக்கு தங்கத்தோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் 80% இருக்கு.